Bright Minds Kids.
ஒரு காலத்தில் அழகான பசுமையான காட்டில் மூன்று நல்ல நண்பர்கள் வாழ்ந்தனர். ஜினா என்ற ஒட்டகச்சிவிங்கி, மேக்ஸ் என்ற குரங்கு மற்றும் பென் என்ற கரடி. ஜினா காட்டில் உயரமான மிருகமாக இருந்தது. அது மரத்தின் மேல் இருக்கும் சதை போன்ற இலைகளை எளிதாக தின்றுவிட முடியும். மேக்ஸ் மிகவும் வேகமானது. அது காற்றை விட வேகமாக மரத்திலிருந்து மரம் வரை உடனே ஊஞ்சலடிக்க முடியும். பென், கரடி, மிகவும் மிருதுவானதும் வலிமையானதுமாக இருந்தது. அதனால் பென் கொடுக்கும் கரடி அணைப்புகள் மிக அன்பானவை மற்றும் நண்பர்கள் அதில் சுகமாக இருக்க விரும்பினார்கள். ஒரு நாள் அவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மந்திர பழத்தை பெற ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை தொடங்கினர். ஆனால் அந்த பழமரம் ஒரு செங்குத்தான மேட்டின் மீது இருந்தது. ஜினா தனது நீண்ட கழுத்தினால் பாதையை தெரிந்து கொண்டது. மேக்ஸ் விரைவில் மேட்டை கடந்துவிட்டு சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தது மற்றும் பென் தனது வலிமையைக் கொண்டு பழங்களை மீண்டும் கொண்டு வந்தது. இத்துடன் அவர்கள் ஒரு சிறந்த குழுவாக இருந்தனர். அவர்கள் மந்திர பழத்தை காட்டின் அனைத்து மிருகங்களுடனும் பகிர்ந்து கொண்டனர் மற்றும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் நிரம்பினர். ஒவ்வொரு நண்பருக்கும் ஒரு சிறப்பு திறமை உள்ளது மற்றும் அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அவர்கள் எதையும் சாதிக்க முடியும். இன்னும் தொடரும்.
Like and subscribe.